அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்தில் ஒரு கடை வீதியுண்டு. வெள்ளிக்கிழமை தோறும் அங்கு சொர்க்கவாசிகள் வருவார்கள். வடக்கு பகுதியிலிருந்து காற்று வீசும். அப்போது அவர்களின் முகங்கள் அவர்களின் ஆடைகளில் பட்டு அது மணம் தரும். இதனால் அவர்கள் அழகும் பொலிவும் அதிகம் ஏற்பட்டவர்களாக தங்களின் குடும்பத்தாரிடம் வருவார்கள். அழகும் பொலிவும் என அவர்களின் வீட்டினரும் ஆகிவிடுவார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அழகும் பொலிவும் என நீங்கள் அதிகமாகிவிட்டீர்களே என்று அவர்களிடம் அவர்களின் குடும்பத்தார் கேட்பார்கள். உடனே அவர்களும் தங்களின் குடும்பத்தாரிடம், நீங்களும் தான் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களை தொடர்ந்து அழகிலும் பொலிவிலும் அதிகமாகிவிட்டீர்களே என்று கூறுவார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 2833வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ளப் போவது சொர்க்கவாசிகள் தான். ஆகவே நாமும் சொர்க்கத்திற்கு ஆசை வைத்தவர்களாக நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதன் மூலம் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தை தந்தருள்வானாக. இந்த ஹதீஸ் உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை ஏனையவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் நன்மை செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.